உலகிலேயே அதிக புத்திசாலி நாய் என்ன எதுன்னு தெரியுங்களா? Most intelligent dog in the world, அது இந்த நாய் தான், பார்டர் கோலி. சாதாரணமாக நம்ம மற்ற நாய்க்கு சொல்லிக் கொடுக்கறத கற்றுக்கிறத விட இந்த நாய் 5 மடங்கு வேகமாக கற்றுக்கிறோமா. இந்த நாய் ரொம்ப வேகமானதான், அதை விட ரொம்ப சுறுசுறுப்பானதான். உலகத்திலேயே அதிக கின்னஸ் ரெக்கார்டு படைச்ச நாய் ஒரே நாய் இதானா. கிட்டத்தட்ட 5 தடவை கின்னஸ் ரெக்கார்டு படைச்சிருக்கான். ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்குறத கிட்டத்தட்ட ஒரு அட்டம்ப்ட்லேயே அதை புரிஞ்சுக்கிறோமா. இந்த நாயோட கண் பார்வை ரொம்ப துல்லியமாக இருக்குமா. கிட்டத்தட்ட மனிதர்களோட கண் பார்வை விட 2 மடங்கு இதுக்கு துல்லியமாக இருக்குமா. உலகிலேயே அதிகமான பிரபலங்கள் வளர்த்த நாய் இந்த நாய் தானா. ராணி கிளியோபட்ராவோட செல்லமான நாய் இந்த நாயா. இந்த நாய்கள் முத முதல்ல எல்லைப்பகுதியில் உள்ள செம்பரி ஆடுகளை மேய்க்கிறதுக்காண்டி உபயோகப்பட்டுச்சான். மனிதர்களை விட துல்லியமாக அந்த நாய் மேய்க்குமா. ஃபுல் கண்காணிப்போடு இருக்குமா. நாளடைவில் இது வளர்ந்து வளர்ந்து வீட்டோட செல்ல பிராணியாக மாறிச்சான். எல்லாரும் விரும்பத்தக்க ஒரு மிகப்பெரிய ஒரு இன்டெலிஜென்ட் டாக்ஸாக மாறிச்சான். இது ஒரு இன்டெலிஜென்ட் நாய் தானே, இது என்ன ஸ்பீடாக ஓட போகுதுன்னு நினச்சிடாதீங்க. இதோட வேகம் பயங்கரமாக இருக்குமா. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு 48 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.